வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். என்னோடய சார்பாகவும் என்னோடய சேனல் சார்பாகவும் அட்வான்ஸாக பொங்கல் நல்வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். நம்ம சேனலில் ஆஸ்ட்ராலஜி ஆன்லைன் கிளாஸஸ் நான் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அது ரிலேட்டடாக ஒரு ஆஃபர், pongal Offer நான் உங்களுக்கு தரப்போகிறேன். டோட்டல் ஆன்லைன் கிளாஸோட பேக்கேஜோட வேல்யூ 1999க்கு 1999 ரூபாய்க்கு நான் கொடுக்குறேன். ஆக்சுவலாக அதோட ப்ரைஸ் வேறு, இதை விட 1.5 மடங்கு அதிகம். ஆனால் நான் பொங்கல் ஆஃபராக தரேன். ஜோதிடத்தை நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னு ஆர்வம் இருந்ததுன்னா, உங்களுக்கு அதில் ஒரு மிகப்பெரிய ஈடுபாடு இருந்ததுன்னா கண்டிப்பாக என்னோடய ஆன்லைன் கிளாஸில் ஜாயின் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜோதிடத்தோட அடுத்த லெவல் கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். ஜோதிடத்தை நீங்கள் உங்களோட வாழ்க்கைக்கு மேம்படுத்தக்கூடிய அளவுக்கு பயன்படுத்தக்கூடிய யுக்திகளை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் ஜோதிட ரீதியாக. அல்லது நீங்கள் ஒரு ப்ரொஃபஷனல் ஆஸ்ட்ராலஜராக வரணுன்னாலும் என்னோடய ஆஸ்ட்ராலஜி ஆன்லைன் கிளாஸஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மொத்தத்தில் நீங்கள் உங்கள் லைஃப்பை க்ரோத் பண்ணுறதுக்கும் மற்றவங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கிறதுக்கும் கண்டிப்பாக என்னோடய ஆஸ்ட்ராலஜி ஆன்லைன் கிளாஸஸ் உபயோகப்படும். வேணும்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. Stay tuned. Thank you. Bye.